Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஆரோக்கியமான ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது டீ கடை ஸ்டைலில் எப்படி சுக்கு காப்பி போடுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு ஒரு பவுடர் ஒன்று அரைக்கணும். அதே நேரத்தில் சுக்கு காப்பி எப்படி போடுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம டீ காஃபி குடிக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி சுக்கு காஃபி குடித்தா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சளி, இருமல், காய்ச்சல் போது இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா தொண்டைக்கு ரொம்ப இதமான இந்த சுக்கு காஃபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். சுக்கு காஃபி போடுறதுக்கு முதல்ல அதுக்கு நம்ம ஒரு பவுடர் ஒன்று அரைக்கணும். அதுக்கு நான் இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா சூடானோடனே 100 கிராம் அளவுக்கு வர கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து லோவில் வச்ச பிறகு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் அப்படியே நல்லா வறுக்கட்டும். இன்னொரு பக்கத்தில் 50 கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்துக்கோங்க. சுக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி இடிக்கிற உரலில் வச்சு நல்லா ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா இப்படி இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு இந்த அளவுக்கு நல்லா பாதி பாதியாக உடையணும். அந்த அளவுக்கு நல்லா இடிச்சுக்கோங்க. எல்லாம் 50 கிராமையும் நல்லா இந்த மாதிரி இடித்து ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது நீங்கள் சுக்கை மறுபடியும் அடுப்பில் போட்டு நல்லா வறுக்கும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் சுக்கு வந்து எல்லா இடத்துலையும் நல்லா வறுப்பட்டிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் குடிக்கும்போது, சுக்கு காஃபி குடிக்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இடிச்சிட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா பாருங்கள், இன்னொரு பக்கத்தில் மல்லி வந்து நல்லா வறுப்பட்டிருக்கு. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். அதே நேரத்தில் மல்லியை வந்து நீங்கள் கையில் எடுத்து நல்லா உடைக்கும் போது நல்லா தூள் தூளாக ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டிருக்கணும். அதே நேரத்தில் கருகாமல் பார்த்துக்கோங்க. வழக்கமாக நம்ம மல்லி எடுத்து உடைச்சா நல்லா உடப்படும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வறுக்கும் போது நல்லா தூள் தூளாக ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ சுக்கு வந்து நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இதை நல்லா பரப்பி விட்டுருங்க. இது ஒரு பக்கத்துக்கு நல்லா ஆறட்டும். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 20 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வந்து 30 வரைக்கும் சேர்க்கலாம். எந்த அளவுக்கு ஏலக்காய் சேர்க்குறீங்களோ சுக்கு காப்பி வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். இதில் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். நீங்கள் சின்ன பசங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் மிளகு வந்து குறவாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குறவாக தான் மிளகு சேர்த்துருக்கேன். 2 திப்பிலி சேர்த்துக்கோங்க. திப்பிலியும் அதே மாதிரி ரொம்ப அதிகமாக காரம் இருக்கும். ஒரு சின்ன துண்டை இந்த மாதிரி நல்லா கிள்ளி பார்த்து அதை எடுத்து நீங்கள் வாயில் போட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. 2 திப்பிலி சேர்க்கணும். திப்பிலி வந்து அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. திப்பிலி வந்து ரொம்ப மருத்துவ குணங்களுக்கு, உங்களுக்கு காய்ச்சல், இருமல், சளி, மூட்டு வலி, வறட்டு இருமல் இந்த மாதிரி இருந்தால் திப்பிலி வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா சுக்கு காப்பியில் போட்டு குடிக்கும்போது நல்ல நிவாரணமாக இருக்கும். கண்டிப்பாக திப்பிலி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஏலக்காய் வறுப்படுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் மிளகு வந்து சீக்கிரம் வறுபட்டுரும். அதனால பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டோன்னே நம்ம இடித்து வச்சுருக்க சுக்கை சேர்த்துக்கலாம். சுக்கையும் சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து லோலியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2 நிமிஷம் மறுபடியும் நல்லா வறுத்துக்கோங்க.
கைவிடாமல் வறுத்துக்கோங்க. அங்கங்கே பெரிய பெரிய துண்டுகளாக இருந்துச்சுன்னா சுக்கை வந்து இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். அதிக நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் பெரிய பெரிய துண்டுகளாக இருக்க சுக்கு வந்து நல்லா வறுபட்டுரும். ஆனால் நாங்கள் அங்கங்கே பவுடராக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கருக ஆரம்பிச்சிடும். அப்போ சுக்கு காப்பி வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, கருகுன வாசம் வரும். அதனால் பார்த்து கவனமாக வறுத்துக்கணும். வறுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம் சுக்கு காப்பியில். இந்த பவுடர் தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுக்கலாம் எல்லாத்தையும். வறுத்து வச்ச பொருட்கள்லாம் சூடாக இருக்குது, அதனால மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுடர் பண்ண முடியாது. அப்படி பண்ணிங்கன்னா உங்களோட மோட்டர் வந்து வீணாக போயிடும். அதனால நல்லா சூடு ஆறட்டும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ நல்லா சூடு ஆறின பிறகு நம்ம முதல்ல சுக்கை சேர்த்துக்கலாம். சின்ன மிக்சி ஜாரில் தான் இன்றைக்கி சேர்க்குறேன். அதனால 2 தடவை போட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். சுக்கை சேர்த்துட்டு மல்லியை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மீதி உள்ளது அப்படியே இருக்கட்டும். இதை முதல்ல நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும், இந்த மல்லி அப்படியே இருக்கட்டும். அடுத்த பேட்சில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மொதல் பேட்சை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மீதி உள்ள மல்லியும் இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக இருக்குது, ரொம்ப வாசமாக இருக்குது. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோடனே ரொம்ப வாசமாக இருக்குது. ஏலக்காய் வாசம் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இதையும் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சாச்சு. இதை அப்படியே ஒரு தட்டில் போட்டு நல்லா பரப்பி விட்டுருங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா சூடு ஆறின பிறகு நம்ம கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட சுக்கு காஃபிக்கு தேவையான பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் பயப்படாமல் யூஸ் பண்ணால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கடையில் வாங்குறத விட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வீட்டில் செய்கிறது என்றைக்குமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷானது தான், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதை எப்பயுமே கண்ணாடி பாட்டிலில் தான் போட்டு வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டு வைக்கணும். பிளாஸ்டிக் பாட்டிலில் கண்டிப்பாக போடக்கூடாது. அதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து கண்டிப்பாக இருக்காது. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. அடிக்கடி யூஸ் பண்ணுறதா இருந்தால், நான்லாம் டெய்லி யூஸ் பண்ணுவேன். டெய்லி காலையில் சுக்கு காஃபி குடிக்கிற வழக்கம் உண்டு. அதனால நான் இந்த மாதிரி பெருசில் போடாமல் பெருசில் வந்து நிறைய போட்டு வச்சுக்கிறது. மீதியை வந்து சின்ன பாட்டிலில் பக்கத்துலேயே கவுண்டர் டாப்பில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி சின்னதில் கொஞ்சமாக போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம சுக்கு காஃபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு பால். பால் வேணும்னா சேருங்க, ஆனால் பால் சேர்த்திங்கன்னா டீ கடையில் வாங்கி குடிக்கிற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும்.
2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க சுக்கு காஃபி பவுடரை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு 2-3 கொதி வந்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதிக நேரம் சுக்கு காஃபி வந்து அடுப்பில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அதோட மனமும் சரி டேஸ்ட்டும் சரி கண்டிப்பாக மாறும். 2-3 கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு சுவைக்கு நீங்கள் பனங்கற்கண்டு, நாட்டு சக்கரை, பனை வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா நீங்கள் இருமலுக்கு குடிக்கும் போது கண்டிப்பாக அது வந்து அதிகமாக தான் ஆகும். ஏன்னா சர்க்கரை வந்து உங்களோட இருமலை அதிகம் தான் படுத்தும் மொழியோ குணப்படுத்தாது. அதனால நாட்டு சக்கரை, பனை வெல்லம்லாம் வந்து உங்களோட இருமலை வந்து நல்லா கண்ட்ரோல் படுத்தும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அருமையான டீ கடை ஸ்டைலில் சுக்கு காஃபி பவுடர், சுக்கு காஃபி எப்படி போடுறதுன்னு நம்ம பார்த்தாச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுக்கு காஃபியை நீங்கள் டெய்லி குடிக்கிறனால நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி பவுடரை செஞ்சு வச்சுட்டு டெய்லி குடிங்க. காஃபி டீயை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குடிக்கும் போது ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை தான் நமக்கு ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.